உங்கள் வீட்டில் இருக்கும் ஜன்னல் கண்ணாடி அல்லது பால்கனியில் இருக்கும் கண்ணாடி, முகம் பார்க்கும் கண்ணாடி, இப்படியாக எல்லா வகையான கண்ணாடிகளையும் பளபளவென சுத்தம் செய்ய இரண்டு டம்ளர் அளவு தண்ணீருடன் ஒரு டம்ளர் அளவு வினிகரை கலந்து ஒரு ஸ்ப்ரே பாட்டிலில் ஊற்றிக்கொள்ளுங்கள். இந்த லிக்விட்டை கண்ணாடியில் ஸ்ப்ரே செய்து லேசாக துடைத்து எடுத்தால் கண்ணாடியில் இருக்கும் அழுக்கு நீங்கி பளபளக்க தொடங்கிவிடும். கண்ணாடியை துடைக்க பயன்படுத்திய இந்த லிக்விட்டை சுவர்களில் உள்ள அழுக்கை நீக்கவும் பயன்படுத்தலாம். உங்களுடைய வீட்டில் சிறிய குழந்தைகள் சுவரில் பென்சில், ஸ்கெட்ச் பென்சில் கொண்டு கிறுக்கி வைத்திருந்தாலும், உங்களது கை அடிக்கடி படும் இடங்களில் வட்ட வடிவமாக அழுக்கு படிந்து இருந்தாலும் இந்த இடங்களில் இந்த ஸ்ப்ரே அடித்து ஒரு நிமிடம் விட்டுவிடுங்கள். அதன் பின் லேசாக பாத்திரம் தேய்க்கும் நாரை பயன்படுத்தி துடைத்து எடுத்து மீண்டும் ஈரத்துணியை வைத்து துடைத்து எடுத்தால் கரைகள் நீங்கிவிடும். ஸ்டீல் நாரை வைத்து தேய்த்து விடாதீர்கள், சுண்ணாம்பும் சேர்ந்து போய்விடும். குறிப்பாக தாழ்பால் போடும் இடங்களில் அருகில் சுவற்றில் நம்முடைய கைப்படும் இடங்களில் திட்டுக்கள் நன்றாக தெரியும் அல்லவா? அப்படிப்பட்ட சுவரில் உள்ள கரைகளையும் இந்த லிக்விட் நீக்கிவிடும்.
நான் போடுற வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஜெய்தர்ஷ் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் Jaidarsh சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.